ஒரு சிறிய கிராமத்தில் விக்கி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு எப்போதுமே ஒரே ஒரு கனவுதான். தன் குடும்ப வறுமையை போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆனால் அவனிடம் பெரிய படிப்பு இல்லை, ஆரம்பிக்க பணமில்லை, எந்த பின்புலமும் இல்லை. ஒருநாள் அவன் நகரத்துக்கு சென்று பெரிய பணக்காரர் ஒருவரின் வீட்டை பார்த்தான். அது ஒரு மாளிகை. இவர்கள் எப்படி இவ்வளவு பணம் சம்பாதித்தார்கள் என்று வியந்தான். எனக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டுமே, பணம் சம்பாதிப்பது எப்படி என்ற கேள்வி அவனுக்குள் விஸ்வரூபம் எடுத்தது. அடுத்த நாள் ஒரு வயதான வணிகர் ஒருவரை சந்தித்தான். அவரிடம் தன் கேள்வியை கேட்டான். எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் எனக்கு வழி தெரியவில்லை. பணம் சம்பாதிப்பது எப்படி என்று சொல்ல முடியுமா? வணிகர் சிரித்தார். விக்கி, இதோ இந்த சிறிய விதையை பார். இது உனக்கு 1,00,000 ரூபாய் சம்பாதித்துக் கொடுக்கும். ஆனால் ஒரு நிபந்தனை. இந்த விதையை பயிரிட்டு இதற்கு தினமும் நீ தண்ணீர் ஊற்ற வேண்டும். 6 மாதங்கள் கழித்து வந்து என்னை பார். விக்கிக்கு ஆச்சரியம். ஒரு சிறிய விதை 1,00,000 ரூபாயா? இருந்தாலும் அந்த வணிகர் மீது நம்பிக்கை வைத்து அந்த விதையை பயிரிட்டான். ஒரு சிறிய தொட்டியில் மண்ணை போட்டு விதையை நட்டு தினமும் அக்கறையுடன் தண்ணீர் ஊற்றினான். ஒரு மாதம் சென்றது. செடி முளைக்கவில்லை. 2 மாதம் சென்றது. ஒரு சிறிய துளிர் கூட இல்லை. 3 மாதம் சென்றது. மண்ணில் எந்த மாற்றமும் இல்லை. விக்கிக்கு பொறுமை குறைய ஆரம்பித்தது. அவன் பக்கத்து வீட்டுக்காரன், என்ன விக்கி, ஒரு வெறும் தொட்டிக்கு தினமும் தண்ணீர் ஊத்திட்டு நீ ஏமாந்துட்ட போலன்னு கேலி செய்தான். 4வது மாதம் விக்கி நம்பிக்கை சற்று குலைய ஆரம்பித்தது. இனிமேல் எதற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும், இது ஏமாற்று வேலைதான் என்று எண்ணினான். இருப்பினும் அந்த வணிகர் பெரியவர், அவர் சும்மா சொல்லி இருக்க மாட்டார். 6 மாதங்கள் பொறுமையாக இருக்கச் சொன்னார் அல்லவா என்று நினைத்து தயக்கத்துடன் மீண்டும் தண்ணீர் ஊற்ற ஆரம்பித்தான். 5வது மாதம், 6வது மாதத்தின் துவக்கம், இன்னும் எந்த வளர்ச்சியும் இல்லை. விக்கி மிகவும் சோகமடைந்தான். சரியாக 6 மாதங்கள் முடிந்தன. விக்கி அந்த வணிகரை பார்க்கச் சென்றான். தன் தோல்வியை ஒப்புக்கொள்வது போல காலியான தொட்டியை காட்டினான். ஐயா, நீங்கள் கொடுத்த விலை முளைக்கவே இல்லை. நான் தினமும் தண்ணீர் ஊற்றினேன். என் முயற்சி வீண் போய்விட்டது என்று வருத்தத்துடன் சொன்னான். வணிகர் மெதுவாக சிரித்தார். உன் தொட்டியை நான் பார்க்கவில்லை விக்கி, ஆனால் உன் கண்களில் உள்ள ஏமாற்றத்தை பார்க்கிறேன். இந்த 6 மாதங்களில் நீ விதைக்கு தண்ணீர் ஊற்றுவதைத் தவிர வேறு என்ன செய்தாய் என்று கேட்டார். விக்கி யோசித்தான். அது முளைக்கும் என்ற நம்பிக்கையில் நான் அருகிலுள்ள ஒரு பெரிய நூலகத்துக்கு சென்று தொழில் நுணுக்கங்களைப் பற்றி படித்தேன். நேரம் வீணாகக் கூடாது என்பதற்காக அருகிலிருந்த ஒரு பட்டறையில் வேலைக்குச் சேர்ந்து புதிய திறன்களை கற்றுக்கொண்டேன். முளைக்காத விதையை பார்த்து துவண்டு போகாமல் இருக்க என் மனதை உறுதியாக்கிக் கொண்டேன். வணிகர் உற்சாகமாக எழுந்து விக்கி கைகளை பற்றிக் கொண்டார். இதுதான் நான் உனக்கு கற்றுக் கொடுக்க நினைத்தது விக்கி. நீ தினமும் தண்ணீர் ஊற்றிய அந்த விதைதான் பொறுமை, நம்பிக்கை மற்றும் தொடர்ச்சியான முயற்சி.
அந்த விதை உடனடியாக பணமாக கனி கொடுக்காது. அதுதான் வாழ்க்கையின் ரகசியம். பணம் சம்பாதிப்பது எப்படி என்றால், பெரிய வாய்ப்புகள் உடனே முளைத்து விடாது. முதலீடு செய்ய பணம் இல்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் நீ உன்னுடைய நேரத்தையும் திறமையையும் முயற்சியையும் ஒரு விதை போல விதைத்து, பொறுமை, அறிவு மற்றும் தொடர் முயற்சி என்னும் தண்ணீரை ஊற்றினால் வெற்றி கனியை அறுவடை செய்யலாம். பணம் சம்பாதிப்பது என்பது ஒரு விரைவான இலக்கு அல்ல, அது ஒரு லட்சிய பயணம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.